ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் போட போகிறோம். நெல்லிக்காய் குல்கந்து. அது வந்து அவ்வளோ ஒரு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதில் அவ்வளோ எல்லாமே சேர்ற சே அதுவே நெல்லிக்காவே நிறைய சத்துக்கள். அதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே அதை விட சத்து எல்லாம் சேர்ற போது அருமையான ஃபுல் சத்தும் நமக்கு கிடைக்கும். ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டு வந்தால் போதும். ஒரு சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூன். டெய்லி ஒரு ஒரு வேளை நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம்னா அவ்வளோ ஒரு எதிர்ப்பு சக்தி. மருந்து மாத்திரைக்கிட்டே நீங்கள் போகவே வேணாம். அப்படிப்பட்ட ஒரு வீடியோ தான் நம்ம நெல்லிக்காய் குல்கந்து எப்படி செய்ய போகிறோம்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், அருமையாக இருக்கும். இதை நீங்கள் செய்யுங்க, அடிக்கடி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு உடம்புக்கே ஒரு வித்தியாசம் தெரியும் நம்ம அதை சாப்பிட்ற போது. வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு வீடியோ தான். நம்ம வந்து நெல்லிக்காய் குல்கந்து அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது நான் வந்து அரை கிலோ நெல்லிக்காய் வாஷ் பண்ணி தொடச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து ஒரு கேரட் சீவியில் வச்சு துருவிக்கணும். இப்போ இது போல் நம்ம துருவிக்கலாம். எல்லாத்தையுமே துருவிடணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் துருவிக்கலாம். பாருங்க எப்படி தேங்காய் பூ மாதிரி அப்படியே விழுகுது பாருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம துருவிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு உள்ளதை நம்ம அங்கிட்ட அங்கிட்ட திருவி விட்டுட்டு போட்டுடலாம். வேஸ்ட்டு இதெல்லாம் விதை. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம திருவிக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா துருவியாச்சு. அரை கிலோ காயும் நெல்லிக்காவும் துருவியாச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் சுக்கு சுக்கு பொடி ஒரு ஸ்பூனு, அதோட ஒரு பத்து பன்னெண்டு மிளகு பன்னெண்டு மிளகு இதோட சேர்த்து இதையும் நல்லா பவுடராக ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இல்லைன்னா நீங்கள் கல்லில் கூட போட்டு இடிக்கல்லில் இடிச்சுக்கலாம். நான் இப்போ இதோட ஒன்றா போட்டு அடிச்சிடுறேன். இப்போ நம்ம அரைச்சாச்சு. அந்த சுக்கு பொடி ஒரு ஸ்பூனில் பன்னெண்டு மிளகு போட்டு அடிச்சு வச்சிட்டோம். இப்போ இந்த நெல்லிக்காய் துருவலை நம்ம ஒரு ஒரு பாத் ஒரு பேனில் போட்டு வறுக்க இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா அடிகனமான இருப்பு சட்டி அந்த மாதிரி உள்ளதில் போட்டு நம்ம இதை வதக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி இதில் போட்டு வதக்க போகிறேன்.
எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வேக விடலாம். அடி பிடிச்சிடாம தீஞ்சிராம நம்ம அதை பக்குவமாக இது பண்ணணும். கிளறிக்கணும், அடிக்கடி திறந்து கிளறிக்கணும். வேகட்டும். இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்கணும். வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேகணும். அந்த தண்ணி லேசாக அந்த தண்ணியில இது அரை வேக்காடு வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்க்கணும். நமக்கு வெந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். பிரட்டி விட்டு அந்த தண்ணியும் வத்திரும். அடுப்பை நல்லா ஸ்பீட்லேயே வச்சு தீய விடாமல் நம்ம வேக விடணும். இப்போ நம்ம வந்து வெல்லம் சேர்க்கணும். இரநூத்தம்பது கிராம் வெல்லம் இதுக்கு அரை கிலோவுக்கு செல்லும் நம்ம சேர்க்கலாம். இது இரநூத்தம்பது கிராம் இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த வெல்லத்தோட தண்ணி விட்டு தான் வரும். அது கொஞ்ச நேரம் வேகட்டும். பாருங்க, இன்னும் வெல்லமெல்லாம் இன்னும் இருக்கு, இன்னும் வேகட்டும். இந்த வெல்லம் கரைஞ்சு வத்தி நமக்கு அப்படியே பெரட்டினாப்புல வரணும். அது வரைக்கும் இது வேகணும். அடி மட்டும் பிடிச்சிடாம கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு நல்லா கெட்டி ஆகிக்கிட்டு தான் வருது. இன்னும் அந்த தண்ணி சத்து இருக்கு. அந்த வெள்ளத்தோட கரைசல் நல்லா வத்தி வரணும். நல்லா வத்திருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதுவும் வத்தட்டும். இப்போ நமக்கு நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். அடுப்பை வந்து இப்போ சிம்மில் வச்சுக்கணும். நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம பெரட்டி பெரட்டி விடணும். இன்னும் அந்த தன்மை இருக்குது, அந்த எல்லாம் நல்லா பிறண்டு உருண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம அடுப்பில் சிம்மில் வச்சே கிளறலாம். இப்போ இந்த டைமில் ஒரு சிட்டிகை சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப வேணாம், ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிட்டா போதும். இந்த டேஸ்ட் இன்னும் அதிகமாக தூக்கி கொடுக்கும், நல்லாவும் கெடாமல் நல்லா இருக்கும். ஒரு சிட்டிகையே போதும் நமக்கு. இப்போ பாருங்க எப்படி பிறண்டு உருண்டு வந்துருச்சு. இது போதுமானது. இதை எடுத்துடலாம். இப்போ நமக்கு இதை எடுத்துடலாம். இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் சுக்கும் பன்னெண்டு மிளகும் இடிச்சு வச்சுருக்கோம்ல, அதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதை அதில் கொட்டிக்கலாம்.
அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும், அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது இந்த குல்கந்து, நெல்லிக்காய் குல்கந்து. இதை நம்ம நல்லா கிளறி விட்டு ஆற விடணும். இப்போ நல்லா ஒரு ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். இப்போ நமக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப் தேன், நல்லா சுத்தமான தேனாக இருக்கணும், அதுதான் முக்கியம். இதில் அரை கப்பு தேன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். பார்க்கையிலே எப்படி இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இது அவ்வளோ சத்து. நம்ம அது இதுன்னு வாங்கி அதை இதை சாப்பிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு உடம்புக்கு சத்து வேணும்னு மருந்து மாத்திரைகள் அப்படி எடுக்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு இது நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு இது இந்த நெல்லிக்காய். இதை வந்து நல்லா அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டு, ஒரு சில் சில்வர் பாக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை கண்ணாடி கிளாஸாக இருந்தாலும் சரி, அதில் போட்டு வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக்கில் வைக்காதீங்க, அது ரொம்ப முக்கியமானது. இது நல்லா ஆறு ஆறுனதுக்கப்புறம் தான் அந்த தேன் சேர்க்கணும். இது ஒரு நம்ம ஒரு இதில் மாற்றிக்கலாம். இப்போ நெல்லிக்காய் குல்கந்து செஞ்சு வச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye. எப்படி இருக்குது பாருங்கள்.